அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம வந்து நட்சத்திரங்கள் வரிசையில் பூர நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த பூர நட்சத்திரம் முதல் பகுதியில் வந்து அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்றதை பார்த்தோம். இந்த பதிவில் வந்து அந்த நட்சத்திர பாதங்களில் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்திருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்ற குணாதிசயங்களை இந்த பகுதியில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த முதல் பாதத்தை பிறந்தவங்க அப்படின்றது சூரியன் ப்ளஸ் உங்களுக்கு சுக்கிரன் ப்ளஸ் சூரியன் தான் வரும். ஏன்னா இந்த முதல் பாதம் வந்து சிம்ம ராசிலே வரும். அதோட ஒன்றாம் பாதம் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் சிம்ம ராசிலே வரும். ஸோ அதெல்லாம் இந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்க வந்துட்டு தைரியசாலிகள், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். இவங்கக்கிட்ட எந்த ஒரு வேலையை வந்து கரெக்டாக நேர்த்தியாக செய்து சீக்கிரமாக செய்து முடிப்பாங்க. சுறுசுறுப்பு, வேகம் எல்லாமே இவங்ககிட்ட நிறையவே இருக்கும். அதிகார தோரணை அதிகமாக இருக்கும். இவங்க எந்த ஒரு வேலையை வாங்கினாலும் வந்து கமாண்டிங் பொசிஷனில் தான் வந்து எந்த ஒரு வேலையை வந்து இவங்க வாங்குவாங்க. அந்தளவுக்கு வந்து திறமை மிக்கவர்கள் இவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா தமிழில் இவங்களுக்கு வந்து பிடிக்காத வார்த்தை எது அப்படின்னா தெரியாதுன்னு சொல்லலாம். எப்படி ரமணா படத்தில் விஜயகாந்த் சொல்லுவார்ல, தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்புன்ற மாதிரி இவங்களை கேட்டால் அதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து தெரியாதுன்னு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் வந்து அதை இறங்கி செய்துருவாங்க. இவங்க தெரியாத வேலையில் இவங்க இறங்கினா கூட அதை கற்றுக்கிட்டு அதில் மேலே வந்து அதையும் தெரிஞ்ச மாதிரி தான் காமிச்சுப்பாங்க. அந்த ஒரு வந்து சிறப்பு அம்சம் வந்து இவங்ககிட்ட நிறையவே இருக்குது. எல்லார்கிட்டையும் வந்து நட்பு பாராட்டுவார்கள், அன்பு பாசம் இதெல்லாம் நல்லாவே இருக்கும் அவங்களுக்கு. ஆளுமை திறன் நிறையவே இருக்கும். நிறைய ஒரு சிலர் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸில் இருக்கவங்களாம் வந்து உயர் பதவிகளில் இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சொந்த தொழில் தான் நிறைய பேர் செய்யணும்னு நினைப்பாங்க. சொந்த தொழில் போச்சு real estate, contract business, import export trade, banking sectors, அப்புறம் டியூஷன் சென்டர்ஸ், இந்த மாதிரி இதில் நிறைய பேர் ரன் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க எல்லோரும் நட்பு பாராட்டுவார்கள். இவங்க சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க இவங்க. அதனால் இது அந்த ஒரு இது வந்து இவங்கக்கிட்ட இருக்கும். அவங்களுக்கு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு இடத்துல ஒரு யாராவது வந்து கவனக்குறைவாக நடத்திட்டாங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடுவாங்க. அதேமாதிரி இவங்க த வேலையில் வந்து கரெக்டாக இருப்பாங்க. ஒரு தப்புன்னா தப்பை தட்டி கேட்பாங்க. அந்த ஒரு குணாதிசயம் வந்து இவங்கக்கிட்ட இருக்குது. இவங்க உண்மையே நல்லவர்கள் தான். கோவம் வந்தால் மட்டும் கொஞ்சம் இது குடும்பத்து மேலே நல்லா பாசம் வச்சுருக்காங்க. லைஃப் பார்ட்னர்ஸ், பிள்ளைங்க மேலாம் வந்து அதிக நம்பிக்கை, நாம பாசமெல்லாம் வச்சுருப்பாங்க. நல்ல நல்லபடியாக இருப்பாங்க. வசதி வாய்ப்புகள் இவங்ககிட்ட இயற்கையிலே இருக்கும். ஒரு சிலர் வந்து பிற்கால வாழ்க்கையில் வசதி முயற்சி சொந்த முயற்சியில் முன்னேறுபவர்கள் இவர்கள். இதெல்லாம் வந்து இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களோட சிறப்பு குணங்கள். இவர்கள் மேலும் வாழ்வில் வெற்றி பெற வந்து ராமநாத சுவாமியை வணங்குறதுக்கும் திருவ திருவான்மியூரில் உள்ள மருதீஸ்வரர் வணங்குறதுக்கும் வெற்றிகள் நிச்சயம் கிடைக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க. இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி அப்படின்னா வந்து இவர்கள் வந்து எப்படி சொல்ல ஒரு கலகலப்பு பேர் வழி சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா புதனோட அம்சம் இருக்கும். சூரியன் ப்ளஸ் புதன் ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சுக்கிரன். ஓகேங்களா? ஸோ புதனோட அம்சம் சுக்கிரன் எல்லாமே இருக்கிறதுனால அழகாக இருப்பாங்க, கவர்ச்சியாக இருப்பாங்க, நல்ல நீதி நேர்மையான பாராட்டுவாங்க, கலகல சிரிப்பு பே பேர் வழிகள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல திறமையானவர்கள், படிப்பு நல்லா படிப்பாங்க.
இவங்கக்கிட்ட. ஸோ ஆளுமை திறன் இவங்ககிட்டயே இருக்கும் அவங்களுக்கு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்மார்ட் ஒர்க்கு தான் பண்ணுவாங்க. கஷ்டப்படாமல் எப்படி வேலை செய்யணுமோ அந்த இது வந்து இவங்ககிட்ட நல்ல திறமை இவங்ககிட்ட நிறையவே இருக்குங்க. நோவாமல் நோம்பு கும்பிட்றோம்னு சொல்லல, அந்த மாதிரி. ஆனால் இவங்க வந்து அப்படி இல்லை, நல்ல ஸ்மார்ட் ஒர்க்கர்ஸ். அதாவது வந்து கஷ்டப்ப ரொம்ப உடம்பு உட வருத்தியும் செய்ய மாட்டாங்க. ஆனால் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் நல்ல பணம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியும், எவ்வளோ சீக்கிரத்தில் பணம் சேர்க்கறதுன்னு தெரியும். பணம் சேர்க்கறதுல வந்து கொஞ்சம் குறியாக இருப்பாங்க இவங்க. எல்லா நண்பர்கள் எல்லாருமே நல்லபடியாக வச்சுப்பாங்க. மனைவி மக்கள்லாம் வந்து சந்தோஷமாக வச்சுப்பாங்க இவங்க. அதையும் கொஞ்சம் ஒரு சிலர் ஊர் சுற்றுவாங்க. ஒரு சிலர் வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நல்ல திறம்பட வாசிப்பார்கள். பேச்சு சாமர்த்தியம் அதிகமாக இருக்கும் அவங்க. செயல் வீரர்கள் இவங்க. இவங்க வந்துட்டு சில பேர் நிறைய பேர் வந்து இந்த கவர்மெண்ட் செக்டர்ஸ், ஐடி கம்பெனிஸ் அந்த மாதிரி இதில் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் ட்ரேட்ஸு இதில் வந்து ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ப்ரோக்கிங் கமிஷன் பிஸ்னஸ் இருக்குது, அதில் தான் வந்து இவங்க இன்கம் அதிகமாக ஏர்ன் பண்ணுவாங்க. இவங்க இப்போ எங் இவங்க எப்போ எப்படி வரும்னு தெரியாது இவங்களுக்கு. ஆனால் இவங்களுக்கு பணம் வந்து கரெக்டாக சேர்ந்துடும். நிறைய அதிர்ஷ்டம் இவங்களுக்கு இந்த ரெண்டாம் பாதத்தில் வந்து அதிர்ஷ்டங்கள் நிறையவே இருக்குது இவங்களுக்கு. திறமையானவர்கள், நீதி நேர்மையெல்லாம் பாராட்டுவாங்க. எல்லோரும் அன்பு பாராட்டுவாங்க. நண்பர்கள் வட்டம் இவங்க அதிகமாக இருக்கும். ஆப்போசிட் செக்ஸ் பார்ட்னர்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஆண்கள்னால் பெண்கள் வட்டம், நண்பர்கள் வட்டம் அதிகமாக இருக்கும். பெண்கள்னால் ஆண்கள் வட்டம் நண்பர்கள் அதிகமாக வச்சுருப்பாங்க இவங்க. நல்ல படிப்பாளிகள், திறமையானவர்கள், யாருக்கும் எதுக்கும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். உறவுக்கு பாசம் மதிப்பு கொடுப்பாங்க. ஆன்மீகத்தில் தர்மங்கள்லாம் செய்வாங்க. நல்ல வ- வழிகாட்டிகள் சொல்லலாம் இவங்க. அதெல்லாம் வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க குணாதிசயங்கள். இவங்க மேலும் வாழ்க்கையில் வெற்றி பெற மகாலட்சுமியை வணங்க வெற்றிகள் நிச்சயம் கிடைக்குங்க. அடுத்தது இந்த மூணாம் பாதத்தை பிறந்தவங்க அப்படி. இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, கணவனே கண் கண்ட தெய்வம், மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்னு சொல்கிறது இந்த மூணாம் பாதத்துக்கு உண்மையிலேயே பொருந்துங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவங்க வாசம் மிக்க லைஃப் பார்ட்னர்ஸ்லாம் அவ்வளோ இது வச்சுருப்பாங்க. அவங்க சொல்லுக்கு மறுசொல் பேச மாட்டாங்க. நன்மைகள்லாம் நல்லா செய்வாங்க. உ- உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீதி நேர்மையெல்லாம் பாராட்டுவாங்க. நல்லா அழகாக இருப்பாங்க. கொஞ்சம் உல்லாச பேர் வழிகள் சொல்லலாம். பணம் நல்லா செலவு பண்ணுவாங்க. ஆடம்பர பே செலவாளிகள். ஆனால் அதே சமயத்தில் இவங்க இன்கம் அதுக்கேற்ற வருங்க இவங்களுக்கு. இவங்க பணம் எப்படி இவங்களுக்கும் அதே மாதிரி இந்த ரெண்டாம் பாதத்தில் இருக்கிற இந்த மூணாம் பாதத்துக்கும் பணம் எப்படி வரணும்னு தெரியாது. ஆனால் வந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. நிறைய வரும். நல்லா செலவு செய்வாங்க. நீதி நேர்மையெல்லாம் பார்ப்பவர்கள். இவங்க ஆன்மீகத்தில் இவங்க வந்து தான் வர இன்கமில் வந்து ஒரு பார்ட்டை வந்து இவங்க வந்து தான தர்மங்கள் நிறைய செய்வாங்க. கோயில் குளங்களுக்கெல்லாம் செய்வாங்க இவங்க. அதேமாரி வந்து சில பேர் வந்து இப்போ குடும்பத்தை நன்மைக்காக வந்து வெளியூர் வெளிநாட்டிலலாம் போயிட்டு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணி குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுப்பாங்க. குடும்பத்தில் வந்து பசங்க குழந்தைங்களுக்கோ லைஃப் பார்ட்னர்ஸ்க்கு ஏதாவது ஒன்றுனா துடிச்சு போயிடுவாங்க. அதுக்காக வந்து அவங்கள சரி செய்துட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. இவங்க பொது நலம் மிக்கவர்கள் தான் இவங்க.
நான் எல்லாருக்கும் நண் நண்பர்கள்ட்ட இவர்களுக்கும் அதிகமாகவே இருக்கும். இவங்க பிஸ்னஸ் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், ஓப்பன் மைண்ட், எந்த ஒரு இதுவும் இருக்காது. அந்த மாதிரி நல்ல தொழிலாளிகள். சில பேர் இந்த கவர்மெண்ட் அரசு துறை அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸில் இருப்பாங்க. ஓன் ட்ராவல்ஸ் வச்சு ரன் ரன் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. லேண்ட் பிளாட் செல்லிங்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இதில் வந்து சொந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க உண்மையில் நல்லவர்கள் தான். இவங்க எல்லோரும் அன்பு பாராட்டுவார்கள், நீதி நேர்மையெல்லாம் பார்ப்பாங்க, கடவுள் பக்தி அதிகமாகவே இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களோட சிறப்பு குணாதிசயங்கள். இவர்கள் மேலும் வாழ்க்கையில் வெற்றி பெற வந்து உப்பிலியப்பனை வணங்க வெற்றிகள் நிச்சயம் குவிக்குங்க. அதுக்கு அடுத்தது இப்போ நாலாம் பாதம். இந்த நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னா சுயநலம் கலந்த பொது நலவாதிகள் அப்படி சொல்லலாம். ஏன்னா அந்த ஒரு இது வந்து இவங்ககிட்ட இருக்கும். இவங்க வந்து குடும்பத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், லைஃப் பார்ட்னர்ஸுக்கு பிள்ளைங்க தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் அப்படின்றது இவங்களோட இது. இவங்க வேலைகள்லாம் நல்லா செய்வாங்க, அதெல்லாம் எந்த வித இதுவும் இருக்காது. இவங்க ஒரு வேலையை ஒத்துக்குனாங்கன்னா வந்து அந்த வேலையை முடிக்காத அடுத்த வேலைக்கு இறங்க மாட்டாங்க. அந்த ஒரு இது வந்து வைராகியம் அவங்ககிட்ட நிறையவே இருக்கும். பிடிவாத குணம் கொஞ்சம் இருக்கும் இவங்கக்கிட்ட. மக்கள் மக்கள் தொடர்பு அதிகமாக இருக்கும் இவங்க. இவங்க வந்து வெளிநாடு வெளியூர் போய் அதிகமாக சம்பாதிக்க நிறைய பேர் இருப்பாங்க. பணம் சம்பாதிக்க எந்த வேலையும் செய்ய தயங்க மாட்டாங்க, இறங்கி செய்வாங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், இது சின்ன வேலை அந்த பெரிய வேலை அந்த இதெல்லாம் வந்து இவங்க கிட்ட கிடையாது, இறங்கி செய்வாங்க. எல்லா உறவுகளுக்கு உடன்பிறப்புக்கெல்லாம் நண்ப மதிப்பு கொடுப்பாங்க. பாசம் அதிகமாக இருக்கும். நண்பர்களோட்ட இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்க நிறைய பேர் வந்து எல்லாமே பிஸ்னஸ் தான் பண்ணுவாங்க. இவங்க சொந்த தொழில் செய்கிறவங்க வந்து கொஞ்சம் நிறைய பேர் இருப்பாங்க. ஒருத்தர்கிட்ட வே வேலை செய்கிறதுன்றது வந்து இவங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிக்காது. கொஞ்சம் பேர் தான் அந்த மாதிரி செய்வாங்க. அப்படியே அவங்க செய்தால் வந்து பிற்காலத்தில் வந்து இவங்க சுயமாக வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. அது நல்ல இன்கமும் இவங்க ஏர்ன் பண்ணுவாங்க. அந்த நியர்த்தி இதெல்லாம் வந்து இவங்ககிட்ட நிறையவே இருக்கும். பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் சொல்கிறேன், எத்திக்ஸு ட்ரிக்ஸு இதெல்லாம் வந்து இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். அதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணி நல்லபடியாக வாழ்க்கையில் வெளில மேலே வந்துடுவாங்க. தாய் தந்தையர்கள் நல்லா மதிப்பாங்க. நண்பர்கள் வட்டம் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. வெளியூர் வெளிநாடு போய் செய்கிற வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. Import and export trades business இவங்களுக்கு ஏற்ற பிஸ்னஸாக இருக்கும். கமிஷன் ஏஜென்சிஸ் நிறைய பேர் ரன் பண்ணுவாங்க. ஹாஸ்டல்ஸு, அதுக்கப்புறம் இந்த திருமண மண்டபங்கள் இதெல்லாம் இருக்கலாம், அந்த மாதிரி ரன் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்களுக்கு மிஞ்சி தான், அதாவது இவங்க குடும்பத்தை தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு. அந்த ஒரு குணம் தான் இவங்ககிட்ட இருக்கும். மற்றபடி இவர்கள் நல்லவர்கள் தான். நன்மைகள் அதிகமாக செய்வாங்க. கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். தான தர்மங்களும் நிறைய செய்வாங்க இவங்களுக்கு. அதனால் இதெல்லாம் வந்து இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவங்கள சிறப்பு குணாதிசயங்கள்ங்க. இவங்க மேலும் வாழ்க்கையில் வெற்றி பெற அப்படின்னா வந்து காளியை வணங்குறது, காளியம்மனை வணங்குறது, மேலும் நன்மைகள் இவங்க அதிகமாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து இந்த நான்கு பாதங்களில் பிறந்தவங்களோட சிறப்பு குணங்கள். ஓகேங்களா? அடுத்த பதிவில் வந்து இந்த நட்சத்திரத்தோட சிறப்பு அம்சங்கள் என்னென்னா நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.